வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். டி.டி.கே சாலை முதல் கவுடர் தியேட்டர் வரை உயரழுத்த அதிநவீன இயந்திரத்தின் மூலம் மழைநீர் கால்வாய்களை தூர்வாரும் பணிகள் தீவிரம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி டி.டி.கே சாலை முதல் கவுடர் தியேட்டர் வரை உயரழுத்த அதிநவீன இயந்திரம் மூலம் மழைநீர் கால்வாய்களை தூர்வாரும் பணிகள் அஇஅதிமுக நகரமன்ற உறுப்பினர் சரவணகுமார் முன்னெடுப்பில் நகராட்சியின் மூலம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. டி.டி.கே சாலை முதல் கவுடர் தியேட்டர் வரை சாலை அமைக்க சுமார் 50 லட்சம் நகராட்சி மூலம் நிதி ஒதுக்கப்பட்டது. இதற்கான முதற்கட்ட பணிகள் தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளது. நகரமன்ற உறுப்பினர் சரவணகுமார் முன்முயற்சியுடன் இந்த சாலை பணிகள் பொதுமக்களிடம் நல் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த சாலையில் மழை செல்வதற்காக அமைக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் மழைக்காலங்களில் மண் மற்றும் கற்களால் மூடி அடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் வரும் மழைக்காலத்தில் சாலையில் மழைநீர் செல்லும் நிலை உள்ளதால் அந்த பகுதியில் உள்ள மழைநீர் கால்வாய்களை தூர்வாரி பின்பு சாலை அமைக்க முடிவு செய்யப்பட்டது. நகரமன்ற உறுப்பினர் முன் முயற்சியால் நகராட்சி ஆணையாளர் இளம்பருதி நடவடிக்கை மேற்கொண்டு இந்த பணிகளுக்காக மேட்டுப்பாளையம் நகராட்சியில் இருந்து உயர் அழுத்த அதிநவீன இயந்திரம் கொண்டுவரப்பட்டு அடைப்பு ஏற்பட்டுள்ள கால்வாய்களை முழு அளவில் சீரமைக்கும் பணிகள் முழுவீச்சில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை நகரமன்ற உறுப்பினர் சரவணகுமார், நகராட்சி சுகாதார அலுவலர் சரவணன், மேற்பார்வையாளர் முருகானந்தம் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்து ஆலோசனைகளை வழங்கினர். இந்த பணிகளை சிறப்பாக மேற்கொண்டு வரும் நகரமன்ற உறுப்பினர் சரவணகுமாருக்கு பொதுமக்கள் தங்கள் நன்றிகளை தெரிவித்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.